வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் கிழமை தினத்தந்தி. நகரம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட செய்திகள். மாற்றுத்திறனாளிகள் போல் நடித்து பிச்சை எடுத்த இரண்டு பேர் கைது. தாம்பரம் அடுத்த சேலையூர் மகாலட்சுமி நகர் சிக்னல் அருகே வட மாநிலத்தை சேர்ந்த ஆண் பெண் இருவர் மாற்றுத்திறனாளிகள் போல் சிக்னலில் நிற்கும் வாகன ஓட்டிகளிடம் பிச்சை கேட்டு தொந்தரவு செய்வதாக சேலையூர் போலீசாருக்கு புகார் சென்றது. இதையடுத்து இன்ஸ்பெக்டர் சந்துரு தலைமையில் போலீசார் அவர்களை ரகசியமாக கண்காணித்தனர். அப்போது அவர்களது நடவடிக்கையில் சந்தேகமடைந்த போலீசார் இருவரையும் விசாரணைக்கு அழைத்தனர். போலீசாரை கண்டதும் அவர்கள் இரண்டு பேரும் தலைதெறிக்க தப்பி ஓட்டம் பிடித்தனர். போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் அவர்கள் மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்த நிதின் பாபன் நிதின் பாபன் பவார் வயது இருபது. ஆமாம், பாபன் பவார் வயது இருபத்தி ஒன்று, தியா பவார் இருபது. இவருக்கு வந்து வயசு இருபது, இன்னொருத்தருக்கு வந்து இருபத்தி ஒன்று என்பதும், தியா பவார் நிதின் பவான் பவாரின் அண்ணன் மனைவி என்பதும் தெரிய வந்தது. மாற்றுத்திறனாளிகள் போல் நடித்தி அப்பகுதியில் இரண்டு பேரும் பிச்சை எடுத்து வந்துள்ளார்கள். இருவரையும் புகாரின் பேரில் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மாமல்லபுரம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. மீன் வலையில் சிக்கி தவித்த ஆறடி நீள பாம்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த சாலவான்குப்பம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் கோழி வளர்ப்பதற்காக மீன்பிடி வலையை வாங்கி வைத்துள்ளனர். நேற்று முன்தினம் இரவு அங்கு வந்த ஆறடி நில சாரை பாம்பு ஒன்று மீன் வலைக்குள் சிக்கி தவித்தது. இதை பார்த்த வீட்டின் உரிமையாளர் மாமல்லபுரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். மாமல்லபுரம் தீயணைப்பு அலுவலர் இன்ஸ் இன்பராஜ் தலைமையில் வந்த தீயணைப்பு வீரர்கள் பாம்பு பிடிக்கும் கருவி மூலம் சாரை பாம்பை பிடித்து கொள்ள தீயணைப்பு உதவி அலுவலர் வெங்கடகிருஷ்ணன் கத்திரிக்கோல் ஆமா கத்திரிக்கோல் மூலம் வலையை லாவகமாக அறுத்து ஒரு மணி நேரம் போராடி பாம்பை உயிருடன் மீட்டனர். உடலில் வலியின் ஆமா வலியின் நூல்கள் சிக்கியிருந்ததால் காயமுற்ற அந்த பாம்பு அவர்கள் முதலுதவி சிகிச்சை அளித்து பிறகு அந்த பாம்பை மாமல்லபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள காட்டு பகுதி விட்டனர். வலியால் வந்து அவ்வளோ துடிச்சுதான் அந்த பாம்பு. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க கத்திரிக்கோலில் கட் பண்ணி, ரொம்ப கஷ்டங்க. அடுத்தது பல்லாவரம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. அரசு உதவி பெறும் பள்ளியில் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். பல்லாவரம் மாணவர்களுடன் அளித்த உணவு காலை உணவு திட்டம் விரிவாக்கம். மாணவர்களுடன் அமர்ந்து உணவு அருந்திய எம் எல் ஏ. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து குரோம்பேட்டை பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் பல்லாவரம் எம் எல் ஏ இ கருணாநிதி அவர்கள் காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்து மாணவர்களுடன் அமர்ந்து உணவருந்தி மாணவ மாணவிகளுக்கு உணவு ஊட்டி விட்டார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி அவர்கள், மாமன்ற உறுப்பினர், அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அடுத்தது மதுராந்தகம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. கை ரேகை வைக்கும் எந்திரம் அடிக்கடி பழுதாவதால் ரேஷன் கார்டுதாரர்கள் அவதி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஈஸ்வரன் கோவில் தெருவில் உள்ள நகராட்சிக்குட்பட்ட ரேஷன் கடை எண் பன்னெண்டில் கைரேகை மற்றும் கண்விழி பார்வை வைக்கும் எந்திரம் சார்ஜர் இல்லாமல் அடிக்கடி பழுதடைகிறது. இதனால் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து ரேஷன் கடை ஊழியர் தெரிவிக்கையில், கைரேகை மற்றும் கண்விழி பார்வை வைக்கும் எந்திரம் அடிக்கடி பழுதாவதால் முறையாக ரேஷன் பொருட்கள் வழங்க முடியவில்லை. இதுகுறித்து உயர்நிதி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றார். நாள் ஒன்றுக்கு ஒரு சிலருக்கு மட்டுமே பொருட்கள் வழங்கப்படுகிறது என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். காஞ்சிபுரம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. பெண் கவுன்சிலர் மீதான தடை நீக்கம். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட நந்தப்பேட்டை இருபத்தி ஏழாவது வார்டு மாநகராட்சி கவுன்சிலர் பதவி தாழ்த்தப்பட்ட பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற காஞ்சிபுரம் மாநகராட்சி கவுன்சிலருக்கான தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர் ஷாலினி என்பவருக்கான தேர்தலில் மர சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று காஞ்சிபுரம் மாநகராட்சி கவுன்சிலரை பதவி ஏற்று பணிகளை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் ஷாலினி எதிர்த்து ஜாதியை மறைத்து தாழ்த்தப்பட்ட பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட வார்டில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார் என்றும் அதனால் அவர் மாநகராட்சி கவுன்சிலராக செயல்படக்கூடாது என காஞ்சிபுரம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த கோர்ட்டு வழக்கின் இறுதி தீர்ப்பு வரும் வரை ஷாலினி இருபத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலராக செயல்படக்கூடாது என தற்காலிக தடை விதித்து உத்தரவு பிறப்பித்தது. காஞ்சிபுரம் கோர்ட்டு வழங்கிய தடை உத்தரவை எதிர்த்து ஷாலினி சென்னை ஐகோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். ஐகோர்ட்டில் வழக்கு விசாரணை நடைபெற்ற நிலையில் ஷாலினி கவுன்சிலராக செயல்பட காஞ்சிபுரம் கோர்ட்டு விதித்த தடை உத்தரவுக்கு சென்னை ஐகோர்ட் இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இதையடுத்து சக மாநகராட்சி கவுன்சிலர்களோடு ஷாலினி அவர்கள் காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகத்திற்கு நேரில் வந்து மாநகராட்சி ஆணையர் பாலசுப்பிரமணியரிடம் சென்னை ஐகோர்ட்டில் தடை உத்தரவு நகலை வழங்கினார்.
பா. ஜனதாவினர் ஆர்ப்பாட்டம். சித்தாமூர் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பா. ஜனதா சார்பில் சித்தாமூர் கூட்டு சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்துக்கு தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் தலைமை தாங்கினார். சித்தாமூர் கூட்டு சாலையில் சுற்று வட்டார பகுதியில் உள்ள கல்குவாரிகளில் இயங்கும் லாரிகள் அதிவேகமாகவும் அதிகாரம் ஏற்றி வருகிறது. அதை தடுக்க போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கல்குவாரி லாரி அதிக பாரம் ஏற்றி கொண்டு வந்தது. அதை பா. ஜனதாவினர் தடுத்து நிறுத்தி சித்தாமூர் போலீசில் ஒப்படைத்தனர். போலீசார் அந்த லாரிக்கு அபராதம் விதித்து லாரியை போலீஸ் நிலையத்துக்கு எடுத்துச் சென்றனர். இதில் தெற்கு மாவட்ட பா. ஜனதா துணைத் தலைவர் சுந்தரவேல் உள்ளிட்டோர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். செம்பரம்பாக்கம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு பூண்டி ஏரியில் இருந்து ஏரிக்கு தண்ணீர் திறப்பு. பூண்டி ஏரியிலிருந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. சென்னை நகர மக்களின் குடிநீர் தேவையை நிறைவேற்றும் முக்கிய ஏரியாக பூண்டி ஏரி உள்ளது. இந்த ஏரியில் மழை நீர் மற்றும் கிருஷ்ணா நதிநீர் பங்கீடு திட்டத்தின்படி ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே உள்ள கண்டலேறு அணையில் இருந்து பெறப்படும் தண்ணீரை சேமித்து வைத்து தேவைப்படும் போது புழல், செம்பரம்பாக்கம் ஏரிகளுக்கு திறந்து விடுவது வழக்கம். கிருஷ்ணா நதிநீர் பங்கீட்டு திட்டத்தின்படி கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் கண்டலேறு அணையில் இருந்து பூண்டி ஏரிக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஏரிக்கு சராசரியாக வினாடிக்கு நானூறு கன அடி தண்ணீர் வந்து சேர்ந்தது. இந்த தண்ணீர் முழுவதும் பூண்டி ஏரியில் சேமித்து வைக்கப்பட்டிருந்தது. இதற்கு காரணம் புழல் ஏரி முழு கொள்ளளவை மட்டும் நிலையில் உள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரியில் மதகு மற்றும் கிருஷ்ணா கால்வாய் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தன. இதனை கருத்தில் கொண்டு கடந்த வாரம் கிருஷ்ணா நதி நீர் முழுவதும் தமிழக எல்லையான ஊத்துக்கோட்டை அருகே உள்ள ஜங்கலாப்பள்ளி பகுதியில் உள்ள மதகு வழியாக கண்ணன் கோட்டை ஏரிக்கு திறந்துவிடப்பட்டது. வினாடிக்கு ஐநூறு கன அடி நீர் திறந்து விடப்பட்டது. இந்த நிலையில் மேலடுக்கு சுழற்சி காரணமாக பலத்த மழை கொட்டி தீர்த்ததால் ஜீரோ பாயிண்ட் பகுதிக்கு கிருஷ்ணா நீர்வரத்து வினாடிக்கு ஐநூறு கன அடி வீதம் உயர்ந்தது. இந்த நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரியில் நடைபெற்று வந்த சீரமைப்பு பணிகள் முடிவடைந்தன. இதையொட்டி பூண்டி ஏரியிலிருந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு இணைப்பு கால்வாய் வழியாக நேற்று தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. வினாடிக்கு இருநூத்தி ஐம்பது கன அடி நீர் வீதம் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. அதேபோல் புழல் ஏரிக்கு வினாடிக்கு நூத்தி ஐம்பது கன அடி நீர் வீதம் வெளியேற்றப்படுகிறது. பூண்டி ஏரியின் உயரம் முப்பத்தஞ்சு அடி ஆகும். இதில் மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு டி எம் சி தண்ணீரை சேமித்து வைக்கலாம். நேற்று காலை நிலவரப்படி ஏரியின் நீர்மட்டம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது அடியாக பதிவானது. ரெண்டு புள்ளி முன்னூற்றி எழுபத்தொம்போது டிஎம்சி தண்ணீர் இருப்பு உள்ளது. ஏரிக்கு கிருஷ்ணா நீர்வரத்து வினாடிக்கு தொண்ணூறு கன அடியாக இருந்தது. அதேபோல் மழைநீர் வினாடிக்கு முன்னூற்றி அறுபது கன அடி வீதம் வந்து கொண்டிருந்தது. பூண்டி ஏரியிலிருந்து சென்னை குடிநீர் வாரியத்திற்கு பேபி கால்வாய் வழியாக வினாடிக்கு பதினேழு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. மூவாயிரத்தி முந்நூறு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் மூணு புள்ளி ஜீரோ நாலு டிஎம்சி தண்ணீர் இருப்பு உள்ளளவு கொண்ட செம்பரம்பாக்கம் ஏரியில் ஆயிரத்தி பத்தொம்போது டிஎம்சி தண்ணீர் இரும்பு உள்ளது இருப்பு உள்ளது. ஐநூறு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட கண்ணன் கோட்டை தேவாய் கண்டிகை ஏரியில் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு மில்லியன் கன அடி தண்ணீர் இருப்பு உள்ளது. இந்த ஏரிக்கு கிருஷ்ணா நீர்வரத்து வினாடிக்கு முன்னூற்றி இருபத்தி ஐந்து கன அடியாக உள்ளது. அடுத்தது ஸ்ரீபெரும்புதூர் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அடுத்தடுத்து நாலு வாகனங்கள் மோதி விபத்து. ஸ்ரீபெரும்புதூரில் ராஜீவ்காந்தி நினைவிடம் அருகே சென்னை பெங்களூரு சா நெடுஞ்சாலையை செல்கிறது. அந்த சாலையின் குறுக்கே திடீரென மோட்டார் சைக்கிளில் ஒருவர் சாலையை கடக்க முயன்றார். அப்போது அந்த வழியாக சென்ற தனியார் நிறுவன பஸ்ஸின் அடியில் மோட்டார் சைக்கிள் சிக்கி விபத்துக்குள்ளானது. அப்போது தனியார் பஸ்ஸின் பின்னால் வந்த அரசு பஸ், கார் என நாலு வாகனங்கள் அடுத்தடுத்து மோதியது. அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்தவர் உயிர் தப்பினார். இந்த விபத்தால் அப்பகுதியில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசார் விபத்துக்குள்ளான வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். மேலும் இதுகுறித்து ஸ்ரீபெரும்புதூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்போரூர் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு சகோதரரை பாட்டிலால் குத்தி வீட்டை எரித்த வாலிபர். திருப்போரூர் அருகே சகோதரரை பாட்டிலால் குத்தி வீட்டை எரித்த வாலிபர் போலீசார் தேடி வருகின்றனர். திருப்போரை அடுத்த எடற்குன்றம் கிராமம் ஒரு பெருமாள் கோவில் தெருவில் வசித்து வரும் வருபவர் லட்சுமி தேவி, வயது ஐம்பது. இவரது மூத்த மகன் சரவணன், வயது இருபத்தி எட்டு, மனைவி குழந்தைகளுடன் இதே வீட்டிலும், இரண்டாவது மகன் சதீஷ் இருபத்தைந்து, திருமணமாகாமல் உள்ளார். மூன்றாவது மகன் ஜெகதீஷ் என்ற பல்லு ஜெகதீஷ் இருபத்தி ரெண்டு, இவருக்கு திருமணமாகிவிட்டது. நேற்று முன்தினம் இரவு ஜெகதீஷ் குடித்துவிட்டு போதையில் வந்து தாயிடம் வாக்குவாதம் செய்ததாக தெரிகிறது. அங்கு இருந்த அவருடைய அண்ணன் சதீஷ் தாயிடம் ஏன் வாக்குவாதம் செய்கிறாய் என தட்டி கேட்டார். இதனால் ஆத்திரமடைந்த ஜெகதீஷ் மது போதையில் அங்கிருந்து மதுபாட்டிலை உடைத்து சதீஷின் கழுத்தில் குத்தி கிழித்துள்ளார். மேலும் வீட்டை தீயிட்டு கொளுத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதில் வீடு முழுவதும் எரிந்துவிட்டது. கழுத்தில் பாட்டிலால் குத்தப்பட்ட சதீஷை அக்கம் பக்கத்தினர் உடனடியாக மீட்டு செங்கல்பட்டு அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவருக்கு கழுத்தில் பதினோரு தையல்கள் போடப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்த புகாரின் பேரில் திருப்போரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய ஜெகதீஷை தேடி வருகின்றனர்.
திருக்கழுகுன்றம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வரிப்பழியில் ஈடுபட்ட இரண்டு பேர் கைது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுகுன்றம் அடுத்த பாண்டூர் கிராமத்தை சேர்ந்தவர் ஜீவா, வயது முப்பத்தி நாலு, கட்டுமான தொழிலாளி. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இரவு இவர் தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் திருக்கழுகுன்றத்தில் இருந்து கருங்குழி சாலை வழியாக பாண்டூர் கிராமத்தில் உள்ள தன்னுடைய வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். முடையூர் பஸ் நிறுத்தம் அருகே ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிளை வழிமறித்து தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஜீவாவை வெட்டி அவரை தாக்கி அவரிடம் இருந்த ஐந்து ஆயிரத்தையும் மோட்டார் சைக்கிள் சாவியையும் பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இதுகுறித்து ஜீவா திருக்கழுகுன்றம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இதுகுறித்து விசாரணை செய்த போலீசார் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஈச்சாங்கரணை கிராமத்தைச் சேர்ந்த சஞ்சய் இருபத்தி ரெண்டு மற்றும் வெள்ளைப்பந்தல் கிராமத்தைச் சேர்ந்த சந்தோஷ் இருபது ஆகியோரை கைது செய்தனர். கேளம்பாக்கம். அடுத்தது பாருங்க, வண்டலூர் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஐந்தாயிரம் முதல் எண்பதாயிரம் வரை மின் கட்டணத்தால் பொதுமக்கள் அதிர்ச்சி அதிர்ச்சி உதவி செயற்பொறியாளரை முற்றுகையிட்டனர். வண்டலூர் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு தைலாவரத்தில் ஐந்தாயிரம் முதல் எண்பதாயிரம் வரை மின் கட்டணத்தால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் உதவி செயற்பொறியாளரை முற்றுகையிட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் அனகாபுத்தூர் அடையாறு ஆற்றங்கரை ஓரமாக குடியிருந்த நானூறுக்கும் மேற்பட்ட ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளை கடந்த சில மாதங்களுக்கு அகற்றப்பட்டது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கூடுவாஞ்சேரி அடுத்த தைலாவரத்தில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விடை மேம்பாட்டு வாரியம் சார்பில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் குடியமர்த்தப்பட்டனர். இது குடியமர்த்தப்பட்டனர். குடியேறி மூன்று மாதங்கள் கழித்து தற்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் மின் கட்டணமாக ஐந்தாயிரம் முதல் அதிகபட்சமாக எண்பதாயிரம் வரை வந்துள்ளது. மின் கட்டணத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்த அந்த பகுதியை சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் நேற்று அங்கு உள்ள மற்றும் மாற்று குடிநீர் வாரிய வசதி செயற்பொறியாளரை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த கூடுவாஞ்சேரி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். குடியிருப்பு வாசிகள் போலீசாரிடம் தைலாவரம் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் எந்தவிதமான அடிப்படை வசதிகளும் சரியான முறையில் இல்லை. மேலும் இங்கிருந்து வேலைக்கு செல்வதற்கு போதிய அளவில் போக்குவரத்து வசதிகள் இல்லை. தினந்தோறும் அவ அவதிப்படுகிறோம். எங்களுக்கு இன்று தனியாக ரேஷன் கார்டு கூட கிடையாது. நாங்கள் இங்கு குடியேறி மூன்று மாதங்கள் மட்டுமே ஆகிறது. அதற்குள் எங்களுக்கு மின்சார கட்டணம் அதிக அளவில் வந்துள்ளது. எனவே இதனை கடன இதனை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சீர் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதற்கு போலீசார் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கேளம்பாக்கம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு கேளம்பாக்கம் வண்டலூர் சாலையில் நேற்று மாலை முதல் இரவு வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. புதுப்பாக்கம் ஆஞ்சநேயர் கோவிலை தாண்டி ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் மாம்பாக்கம் மேல்கோட்டையூர் கண்டிகை பகுதி வரை சுமார் எட் ஐந்து மீட்டருக்கு மேல் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளானார்கள்.
வண்டலூர் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. பொத்தேரியில் கடையின் பூட்டை உடைத்து திருட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் சீதா, வயது நாற்பத்தி ரெண்டு. இவர் அதே பகுதியில் பால் கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். நேற்று முன்தினம் இரவு வழக்கம் போல் வியாபாரம் முடித்து கடையை பூட்டி ஆமா பூட்டி விட்டு வீட்டுக்கு சென்றார். பின்னர் நேற்று கடையை திறப்பதற்காக வந்தபோது கடையின் இரும்பு ஷட்டர் பூட்டு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது கல்லாப்பெட்டியில் இருந்த பதினஞ்சாயிரம் திருட்டு போனது தெரிய வந்தது. இதுகுறித்து கீதா மறைமலை நகர் குற்றப்பிரிவு போலீசாரில் புகார் செய்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்த அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ள காட்சிகளின் அடிப்படையில் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. ரொம்ப நன்றி. Tata, bye bye, see you.